வெற்றிவேல் முருகனுக்கு ஒரு எல்லாம் வல்ல பழனி எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கருணா குருநாதர் அருணாபெருமான் திருடதே சரம் சம் எம்பெருமான் கருணை முழுவதும் மற்றும் குருநாதர் ஸ்ரீ அருணாசமேதம் திருவாமந்த திருப்பூர்ண மகாமந்திரத்தில் கௌமாரன் தது வருஷப்படி பாடல் எண்ணூற்றி தொண்ணூற்றி நான்கு நீரிழிவு குட்டம் என துவங்கும் குறட்டி தளத்து திருப்பூருக்கான இசை வடித்த பழனியாண்டன் திருவிடும் குறட்டி அமர் பெருமாடன் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா முருகா முருகா. தானன தனத்த தான தானன தனத்த தான தானன தனத்த தான தனதான நீரிழிவு குட்டம் ஈழை வாதமொடு பித்தம் மூலம் நீழ்குழி வெதுப்பு வேறும் உள நோய்கள் நேருறு புழுக்கள் கூடு நான் முகன் எடுத்த வீடு நீடிய இரத்த மூளை தசை தோல் சீ பாரிய நவத்துவாரம் நாறு மும்மலத்தில் ஆறு பாய்பிணி இயற்று பாவை நரிநாய் பேய் நரி நாய் பேய் பாரோடு கழுக்கள் கூகை தாமிவை புசிப்பதான பாழ் உடல் எடுத்து வீணில் உழல்வேனோ முருகா. நாரணி அறத்தி நாரி ஆறு சமயத்தி பூத நாயகர் இடத்து காமி மகமாயி நாடகம் நடத்தி கோல நீல வருணத்தி வேதநாயகி உமைச்சி நீலி திரிசூலி வாரணி முலைச்சி ஞான பூரணி கலைச்சி நாக வாழ்நுதல் அளித்த வீர மயிலோனே. மாடமதில் முத்து மேடை கோபுரம் மணத்த சோலை வாகுள குறட்டி மேவு பெருமாளே. வாரணி முலைச்சி ஞான பூரணி கலைச்சி நாக வாழ்நுதல் அளித்த வீர மயிலோனே. மாடமதில் முத்து மேடை கோபுரம் மணத்த சோலை வாகு உள குறட்டி மேவும் பெருமாளே. பாரிய நவத்துவாரம் நாறு மும்மலத்தில் ஆறு பாய்பிணி இயற்று பாவை நரிநாய் பேய் நரிநாய் பேய் பாரோடு கழுக்கள் கூகை தாமிவை புசிப்பதான பாழ் உடல் எடுத்து வீணில் உழல்வேனோ முருகா. பாழ் உடல் எடுத்து வீணில் உழல்வேனோ குறட்டி மேவு பெருமாளே. குறட்டி மேவு பெருமாளே. பாழ் உடல் எடுத்து வீணில் உழல்வேனோ முருகா.
பாரிய நவத்வாரம் நாறு மும்மலத்தில் ஆறு பாய் பாய்பிணி இயற்று பாவை நரிநாய்ப்பை பாரொடு கழுக்கள் கூகை தாம் இவை புசிப்பதான பாழ் உடல் எடுத்து வீணில் உடல்வேனோ முருகா. நாரணி அறத்தி நாரி ஆறு சமயத்தி பூதநாயகர் எடுத்து காமி மகமாயி நாடகம் நடத்தி கோ கோல நீல வர்ணத்தி வேத நாயகி உமைச்சி நீலி திரிசூலி வாரணி முளைச்சி ஞான ஞானபூரணி கலைச்சி நாக வாழ்நுதல் அழித்த வீரமயிலோன் மாடமதில் முத்து மேடை கோபுரம் மணத்த சோலை வாகுள்ள குரட்டிமேவு பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி இறைவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணகிரி பெருமான் திருடலே சரணம் சம்சரம். முருகாஜனம். எல்லாம் அல்ல பழனாபுரி இறைவன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். முருகா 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 முருகா. பழனி ஆண்டவனுக்கு அரோகரா.